எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த LegPiece உடைய இந்த ப்ரொமோஷனல் ப்ரெஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் thanks. Press ரொம்ப ரொம்ப thanks வந்ததுக்கு. இந்த கூட்டத்தை பார்த்தா திடீர்னு இது LegPiece ப்ரொமோஷனா இல்லை மாநாடா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks எங்கள் அழைப்பு ஏற்று வந்ததுக்கு. பியான் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஃபஸ்ட்டு இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு 3 சாங் ஃபிலிமில் ஒரு சாங் அனிருத் பாடியிருக்காரு, இன்னொரு சாங் டி ராஜேந்தர் சார் பாடியிருக்காரு, இன்னொன்று மேக்கிங் வீடியோவாக பண்ணியிருக்கிறோம். ஸோ இது என்னுடைய producer, actor director, sorry actor producer. இவரும் இந்த படத்தில் கதையின் நாயகர்கள் 4 பேர், அதில் ஒருத்தராக நடிச்சிருக்காரு. ஆப்வியஸ்லி அஃப்கோர்ஸ் RameshTilak உங்களுக்கு தெரியும், ஒன் ஆஃப் the lead. Our mimicry Gopi அப்படின்ற கேரக்டரில் பண்ணியிருக்காரு. So to start with RameshTilak, சொல்லுங்கள் ப்ரோ, படத்தை பற்றி சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த LegPiece படம், இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்காக வந்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த படம் வர மார்ச் 7ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் மிமிக்ரி கோபி அப்படின்ற ஒரு ரோலில் நான் நடிச்சிருக்கேன். மொத்தமாக ஒரு 4 கதாபாத்திரங்கள் இதில் வந்து கொஞ்சம் முக்கியமாக இருப்பாங்க. Srinath brother, Karunakaran and Manikandan brother இவங்க. ஸோ ஒரு சீரியஸான ஒரு எந்த ஒரு மெசேஜும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு ஜாலியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படமாக இது இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். Thank you. LegPiece படம் வர மே 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
March 7th.
மேன்ட்டனா? I'm so sorry. Okay, March 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ மறக்காமல் எப்பவும் போல் உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. படம் பார்த்துட்டு உங்களுடைய ஜென்யூன் ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்கனாலும் நாங்கள் தப்புகள் இருந்ததுன்னா திருத்திக்கிறோம். ப்ரொடியூசருக்கு நல்ல ஒரு லாபகரமான படமாக அமைகிறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். நான் இது ஒரு 4வது படம், என்னுடைய படம் இது நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னால் வந்த படத்துலனாலே நான் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் இந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் 4 ஹீரோவில் ஒரு ஹீரோவாக பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 21 ஆர்டிஸ்ட், காமெடி ஆர்டிஸ்ட்டை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்கேன். ரொம்ப ஃபன்னாகவும் பண்ணியிருக்கேன். இந்த படம் 2 மணி நேரம் 5 நிமிஷம் இருக்கும். பட் யார் மனசையும் புண்படுத்தினா அந்த படம் எடுக்கலை, ஓகேவா? ஒரு நல்ல ஒரு காமெடி படமாக எடுத்திருக்கேன். ஃபேமிலியோடு போய் இந்த படத்தை பார்க்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு படத்தை நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? உங்களுடைய ஃபுல் ஆதரவு இந்த படத்துக்கு எனக்கு கொடுக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you Srinath sir and Mani sir.
இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் படம் as a music director and கண்டிப்பாக ஒரு பிரமாண்டமான experience and I hope everyone enjoy the movie Leg Piece. எல்லாருக்கும் இட்ஸ் செம்ம ஜாலியான ஃபிலிம் அண்ட் நன்றி, வாழ்த்துக்கள், thank you.
அவ்வளோதானா? இன்னும் ஏதாவது கொஞ்சம் இன்னும் எதிர்பார்க்குறாங்க.
ஏய் பியான், ரொம்ப பேசுவியா? பேசு.
நீங்கள் கொஸ்டின்ஸ்லாம் கேளுங்க, அப்புறம் ஃபைனலாக நான் சொல்கிறேன். நான் ஃபைனலாக சொல்ல வேண்டியது நான் முடிச்சிடுறேன். நீங்கள் கொஸ்டின்ஸ் கேளுங்க.
சார் உங்க படத்துக்கு சார் உங்க படத்துக்கு அனிருத் விஷால்லாம் ட்வீட் பண்றாங்க. உங்க நண்பர், நெருங்கிய நண்பர் விஜய் ஏன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது கிடையாது?
இல்லை, சப்போர்ட் பண்ணுறது அப்படின்றது கிடையாது. இப்போ சினிமா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டதுக்கப்புறம் நிறைய அந்த சினிமா விஷயங்கள்லேருந்து அவரே அவர் கொஞ்சம் விலகி இருக்கிறாரு. ஸோ அதனால் அதுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றது கிடையாது. அவருக்கு என்னுடைய படங்கள், என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் அவர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கார், பதிவு பண்ணிட்டு தான் இருக்கார். ஆன் அ பர்சனல் நோட் எனக்கு அவர் கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிட்டு இருக்கார், ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்கிறாரு, அது தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கார்.
இப்போ மாநாட்டு சிக்கன் பீஸா லேடிஸ் தொடையா?
Leg piece, chicken piece, chicken leg piece.
Sir இது வந்து என்னன்னா எல்லாருமே வந்து கிண்டல் பண்றது வந்து லெக் பீஸ்ன்னு சொல்லிடுவாங்க. ஆனா வெறும் எலும்பு தான் இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து லேடிஸ் பொறுத்த வரைக்கும் ஜென்ஸ் சொன்னாவே அது புரிஞ்சுற தன்மை இருக்குன்னா லேடிஸ் தான் நம்ம சொல்றோம்னு சொல்லிட்டு ஒரு புரிஞ்ச தன்மை இருக்கு. நீங்க அது மாதிரி தான் டைட்டில் வச்சிருக்கீங்க, அதான் கேட்குறேன்.
இல்லை, அந்த டைட்டிலுடைய ஃபாண்ட்லேருந்து அந்த டைட்டிலுடைய விளம்பரத்துலேருந்து எல்லாமே பாருங்கள், லெக் பீஸ்ன்றது தெளிவாக சிக்கனுடைய லெக் பீஸ் அப்படின்றத ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறோம். நீங்கள் டீசராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், இல்லை படத்தினுடைய டிசைனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பாருங்கள், ரொம்ப ரொம்ப கிளியராக சிக்கன் லெக் பீஸ் அப்படின்றத சொல்லியிருக்கோம். இது எந்த ஒரு வல்காரிட்டியும் இல்லாமல், இது வந்து இல்லை ஒரு தவறான ஒரு சிந்தனையோ எண்ணங்களோ இல்லாமல், இது ஒரு ஜனரஞ்சகமான எல்லா தரப்பினரும் பார்க்குற ஒரு படமாக தான் இதை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி ஊடகம் நண்பர்களே. உங்களோட டைமுக்கு, உங்களோட குவாலிட்டி டைமுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்ம ப்ரொடியூசர் ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரி எங்களை மாதிரி சின்ன கலைஞர்களை, சின்ன ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை, சின்ன ப்ரொடியூசரை உங்களால், இந்த ப்ரெஸ் பீப்புள் உங்களால் தான் வாழ வைக்க முடியும். எங்களுக்கு வந்து உங்களுடைய பெரிய சப்போர்ட் தேவை. உங்களோட ஜென்யூனான என்ன சொல்கிறது ரிவ்யூஸும் எங்களுக்கு தேவை. ஸோ இந்த வாய்ப்பு அளித்ததுக்காக ரொம்ப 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 நன்றி. Thanks for your time, thanks a lot. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. மார்ச் 7 இந்த படத்தை கண்டிப்பாக தியேட்டரில் ஜனங்க வர்றதுக்கு உண்டான சப்போர்ட்டையும் ப்ரெஸ் மக்களாகிய உங்ககிட்ட வந்துல பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
Thank you.
இந்த படம் உங்களுக்கு லெக் பீஸா அமையுமா?
கண்டிப்பாக அமையும் பிரதர், கண்டிப்பாக அமையும். ப்ளஸ் அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு 8 படங்கள் முடிச்சிட்டு இருந்தேன், ஷூட்டில் இருந்தேன். ஸோ இப்போ வரப்போகிற இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, டீசல், டிஎன்ஏ, பாபா தியாரே, மாஸ்க், இந்த படங்கள்லாம் ஷூட்டில் இருந்ததால் இனிமேல் தான் ஒரு ஒரு படமாக வரும். லெக் பீஸும் ஒரு நல்ல படமாக இருக்கும் பிரதர்.
VTV Ganesh வந்து காந்தாரா மாதிரி ஒரு ஸ்டில்லு கொடுத்துருக்காரு. அவரு அந்த காந்தாரா தானா இல்ல காந்தாராவை டப்படிக்கிற?
அவர் வீட்டில் போட்டு எடுத்தது கிடையாது, நம்ம படத்துக்காக நாங்கள் பண்ண வச்சது. சொல்லுங்க.
டாக்டர் சார், இப்போ ப்ரொடியூசர் வந்து நிறைய படம் மீண்டும் ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதுல மீண்டும் ஒரு படம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நிறைய பேர் வந்து அவர் என்ன சொல்றாங்கன்னா நல்ல ப்ரொடியூசர்னு சொல்றாங்க. ஆனா மேலே ஏற்றி இறக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இவர் இந்த படத்துல அவர் ஏற்றி இறக்குறாங்கன்னா என்னன்னா பேசும்போது ஏற்றிடுறாங்க, வேலை செய்யும் போது இறக்கிடுறாங்கன்னு சொல்லுவாங்கன்னா மேலே ஏற்றி விடுவாங்க, அப்புறம் வந்து காலை பிடிச்சி இழுத்துருவாங்க.
ஏத்தி இறக்கிறாரா காரையா?
அந்த வார்த்தை அந்த சொல்றேன் நான், சரிங்களா?
சரி சரி சரி, ஓகே ப்ரோ.
இந்த படத்துல அவர் காப்பாத்திடுவீங்களா?
கண்டிப்பாக அவர்கிட்ட தான் ஆக்சுவலாக கேட்கணும். ஒரு ப்ரொடியூசராக இந்த படத்தை எப்படி பார்க்குறாரு, என்னுடைய உழைப்பு, என்னுடைய வேலையை, இந்த படைப்பை அவர் எப்படி பார்க்குறாருன்னு அவர் தான் கரெக்டான ஆளாக இருக்கும். நண்பரே, இதுக்கு அந்த பதில் சொல்லிடுங்க.
ஏன்னா அவர் ஒரு கதாநாயகராக இருந்தார் முதல்ல, அதான் கேட்குறேன்
இப்பவும் கதாநாயகன் தாங்க, 4 பேர்ல ஒருத்தர்.
Srinath சார், LegPiece ஃபுல்லாவே ஆம்பளைங்களா இருக்கிறாங்க, ஒரு லேடிஸை கூட காணுமே சார்.
நீங்களாவது வருத்தப்பட்டீங்களேங்க, இவ்வளோ குதர்க்கமாக அவங்க கேள்வி கேட்டால் கூட thanks thanks mark பண்ணிட்டேன், thanks.
Srinath sir, அலங்குன்னு ஒரு படம், நாய் சம்மந்தப்பட்ட படம்.
ஆமாம்,
அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லாம் உங்க நண்பர் விஜய் வந்து ரிலீஸ் பண்ணாரு. நீங்க நண்பர் தானே, அலங்கு கொடுத்தது ஏன் LegPiece கொடுக்கல?
இல்லைங்க, அது நாகரிகமாக இருக்காது. நீங்கள் அவங்களுக்கு பண்ணீங்களே எனக்கு ஏன் பண்ணல அப்படின்றது வந்து இல்லை, நாகரிகமாக இருக்காது.
ஆனா அவங்களோட நீங்க தான் நண்பர்.
நண்பர் அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டியே என்ன அப்படின்னா எதையும் கேட்கக்கூடாது. நம்ம அவங்களா வந்துல சொல்லணும், வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துல செய்யணும்.
சார். அவரு எல்லாத்தையும் எப்படி சார் பார்த்துப்பாரு வா வான்ட்டு? நீங்களா போய் ஒரு அப்ரோச் பண்ணாதானே சார்.
இல்லை, கண்டிப்பாக கரெக்டுங்க. அவருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும், அது எந்த ஒரு சூழ்நிலையில் எதுக்காக பண்ணார் அப்படின்றத அவர்கிட்ட தான் கேட்கணும். பட் நான் வந்து என்ன அப்படின்னா கேட்டேன்னா டெஃபினட்டாக பண்ணுவார். பட் எதுக்கு கேட்டு அவர் ஏதாவது வந்து சப்போஸ் ஒரு அவருடைய என்ன சொல்கிறது பிஸியாக
பாலாஜி கூட காப்பு கொடுத்தாரு, அப்ப வேணான்ட்டாரு, அது மாதிரி சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களோ? தாடி பாலாஜி காப்பு கொடுத்தாரு, அப்ப வேணான்ட்டாரு, அது மாதிரி நினைக்கிறீங்களோ?
பாலாஜி கூட
வேணான்ட்டுவான்ட்டு
அது என்ன அப்படின்னா அப்போ தான் குடிச்சிருந்துருப்பாரு, அதனால எப்படி இன்னொன்று குடிக்க முடியும், வேணாம் அப்படின்ட்டுருப்பாரு. இப்போ தான் அலுங்க நான் பண்ணியிருக்கேன், இப்போ வேணாம் அப்படின்ட்டாருன்னா அது நமக்கு கஷ்டமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு கேட்கல.
Srinath சார், இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டேஸ் what bro அப்படின்றது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அந்த வார்த்தை தளபதி அவர்கள் உச்சரிச்சதுலேருந்து எல்லா பொலிட்டிக்கல் தலைவர்கள் லீடர்ஸும் வந்து what bro அப்படின்றதெல்லாம் தூக்கி தூரம் போடுன்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கே ஆசையாக இருக்குது தலைவர் சொன்னதுக்கப்புறம் what bro wrong bro அப்படின்றது. அவர் ஸ்டைலாக சொல்கிறாரு, அவர் எது சொன்னாலும் வந்து ஸ்டைலாக இருக்குது. அதனுடைய கருத்து, அதனுடைய உள்நோக்கம் அதெல்லாம் பார்க்கவே கூடாது. என்ன அழகாக சொல்லிட்டார், என்ன மாடுலேஷனில் சொல்லிட்டார், அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
சார். அவர் நண்பரா இப்போ உங்களுக்கு தலைவரா? ஏன்னா நண்பரை நண்பரா தான் நம்ம பார்ப்போம், தலைவரை தலைவரா பார்ப்போம். இப்போ அப்பாவை அப்பான்னு பார்க்குறோம், சரிங்களா? இப்போ வந்து நீங்க தலைவர்ன்றீங்க, எதுல நம்ம சேர்த்துக்கலாம்?
ஒரு அவரை நண்பரா, அவருக்கு வேற வேற ஃபேஸ் இருக்குங்க. நண்பரா ஒரு ஃபேஸ் இருக்குது, ஓகேயா? ஒரு நடிகனா ஒரு என்ன சொல்றது, தளபதியா ஒரு ஃபேஸ் இருக்குது. இப்போ அரசியல் கட்சி தலைவரா ஒரு ஃபேஸ் இருக்கு. ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவரானதுக்கு அப்புறம் அவர் தலைவர் தானே கூப்பிட முடியும். ஸோ அதை
நண்பர் கூட தலைவர் தான் கூப்பிடணுமா?
அப்படி கிடையாது. நான் இப்போ பொது வெளியில அட்ரஸ் பண்ணும்போது நான் அப்படி வந்து தலைவர்னு சொன்னா தானே கரெக்டா இருக்கும், கொஞ்சம் மரியாதையா இருக்கும்ல, நல்லா இருக்கும்ல. ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு, இப்போ வந்து மாப்பு, இப்போ வந்து இல்ல
நண்பர்னு சொல்லலாம்ல சார், நண்பன் சொல்றது வாய்ப்பு உண்டு.
நண்பர்னு கண்டிப்பா கண்டிப்பா நண்பர் இல்ல. நிறைய இப்போ இந்த ப்ரொமோஷன்ல எல்லாத்துலயுமே அவர் நண்பர் நண்பர் தான் சொல்லியிருக்கேன். ஒன்னு தளபதின்னு சொல்லுவேன், நண்பர்னு சொல்லுவேன், இல்லைன்னா தலைவர்னு சொல்லுவேன்.
ப்ரோ, அந்த டாக்டர் படம் நடிச்ச அவரு இல்ல, உங்களுடைய இங்கிலீஷ் அந்த இதெல்லாம் நல்லா
இவர்கிட்ட ரொம்ப கேள்வி கேளுங்க, ரொம்ப பதில் சொல்லுவார், ரொம்ப ரொம்ப பேசுவார் அவர்.
எங்க காணோம் ரொம்ப நாளா?
ஆமா.
அப்படியா?
ஆமா.
காணோம் இல்ல இல்ல
நெல்சன் உங்களை கூப்பிடுறது இல்லையா எந்த படத்துக்கும்?
இல்ல இல்ல, காணோம் இல்ல, நான் இங்கதான் இருக்கு, சென்னையில.
இல்லைன்னா இந்நேரம் மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் போயிருக்குங்க.
ஆமா ஆமா.
ஆமா, நான் வந்து நிறைய இசை எல்லாம் பண்றேன் பிரதர். ஸோ எனக்கு நிறைய வேலை இருக்கு, அந்த பார்ட்னர் இருக்கு, அப்படிதான்.
வேலை இருந்தாலும் நடிக்க வர்றது இல்லை, அதானே?
ஆக்சுவலாக நான் ஒரு 4-5 படம் பண்ணேன் பிரதர், அது ரிலீஸ் பண்ணேன்.
வேற எதுனா லாஸ்ட் என்ன கொஸ்டின்?
சார், லெக் பீஸ்னா என்னன்னு சொல்லுங்க, எத்தனை சாங் இருக்கு, சென்சார் போர்டு என்ன சொல்லுவாங்க?
3 சாங் இருக்குங்க. லெக் பீஸ்னால் அஃப்கோர்ஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி சிக்கன் லெக் பீஸ் தான், வேறு எதுவும் அதை டீட்டெயில் பண்ண முடியாது. கதைக்கு அது ஆப்டாக இருந்துச்சு. இந்த கதையில் வர்ற ஒரு கதாபாத்திரம் ஒன் ஆஃப் the ஹீரோஸுக்கு லெக் piece சாப்பிட்டேன்னா ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவரோட ஐதீகம். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுவார். ஆனால் நாங்கள் அவர் பேச்சு கேட்காம, ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் அவர் பேச்சு கேட்காம அதை சாப்பிட்ருப்போம். அதுலேருந்து கொஞ்சம் ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸு, ஒரு மாதிரி ஒரு மிஸ்ஆப்ஸ் நடந்துக்கிட்டே போகும். அப்போ தான் அவர் வார்ன் பண்ணுவார், அலர்ட் பண்ணுவார், நான் தான் அப்போவே சொன்னனே அப்படின்னு. ஸோ இதை சார்ந்து படம் போகிறதுனால தான் லெக் பீஸ்ன்ற டைட்டில் வச்சோம். படத்தில் 3 சாங், முழுக்க முழுக்க காமெடி ஜானர் ஆஃப் ஃபிலிம் தான்.
வடிவேல் கூட நடிச்சிருக்கீங்க.
நான் நடிக்கலையே, நான் வடிவேல் சார் கூட நடிக்கவே இல்லையே. ஆனால் அவர் நடித்த படத்தில் வேலை பார்த்துருக்கேன்.
பட் யாரோ தப்பா பதில் சொல்லிட்டாங்க.
அதான் அவர் நடித்த படத்தில் வேலை பார்த்துருக்கேன்.
என்ன இவரை முத்துக்கால இல்லைன்னா சிங்க முத்துன்னு நினைச்சிட்டீங்களா?
இல்லை, அவர் நடித்த படத்தில் நான் வேலை பார்த்துருக்கேன்.
இது ஒரு டார்க் ஹியூமரான ஜானரு, பட்டு குடும்பத்தோட பார்க்குற மாதிரி ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். அஃப்கோர்ஸ் நீங்கள் கேட்ட மாதிரி சென்சார் போர்டு எங்களுக்கு அந்த வரம்பை மீறாமல் சில கட்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. கட்ஸுனா அதாவது என்னென்னா சின்ன சின்ன கட்ஸு தான் எங்களுக்கு, பெருசாக ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி சவுண்ட் மியூட் சில இடத்துல கொடுத்துருக்காங்க.
எதுவும் இல்லை சும்மா?
டபுள் மீனிங்கில் இல்லை, சில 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 பேர்கள் எடுக்க வேண்டாமே அப்படின்றது, சோஷியலாக கொஞ்சம் பாப்புலராக இருக்கவங்க அவங்களோட பேர் எடுக்க வேணாம் அப்படின்றது, ப்ளஸ் வந்து இல்லை லேபிள்ஸு பிராண்ட்ஸ் எதுவும் வந்து காமிக்க வேணாம், ஸ்மஜ் பண்ணணும் அப்படின்னு இருக்குது, சில வார்த்தைகளை சவுண்ட் மியூட் பண்ணியிருக்கிறது, சில ஆக்ஷன்ஸ் வந்து இல்லை கொஞ்சம் அது மற்றவங்களை புண்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆக்ஷனை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி கோர்வையாக அந்த ஜம்ப்பு தெரியாத மாதிரி அதை இணைச்சிருக்கோம். கரெக்டாக இருக்குது.
பியான் பிரதர், டாக்டர்ல வந்து ஒரு காமெடி ரோல் பண்ணிருந்தீங்க, சூப்பர் பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து டிராகன்ல ஒரு காமெடி ரோல் பண்ணிருக்கீங்க, அதுவும் பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ நீங்க பண்ணி வர படங்கள் எல்லாமே ஹிட் ஆயிட்டு இருக்கு. இந்த படத்தோட ரிசல்ட் என்னவா இருக்கும்? அதே மாதிரி ஒரு ஹிட் உங்களோட தரமா நீங்க இருந்தீங்கன்னாவே அது வந்து ஹிட் படமா கன்சிடர் ஆயிடுமான்னு கேக்குறேன்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
அவரை நடிக்க வேற வச்சிருக்கேன் படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் சாங்கே அவர் தான் ஆடியிருக்காரு.
அதுதான் அதுதான் கேட்குறாரு, அதான் கேட்குறாரு.
ஆமாம்,
ஸோ நடிச்சிட்டாரு.
இந்த படம்ல நான் வந்து இசை பண்ணேன் பிரதர். ஸோ தெரியல, ஆண்டவன் தான் சொன்னோம், எனக்கு தெரியல.
இசை பண்ண அதுக்கப்புறம் என்ன பண்ண?
அந்த ஃபர்ஸ்ட் சாங்ல இவர் நடிச்சிருக்காரு, அதாவது டான்ஸ் பண்ணியிருக்காரு.
டான்ஸ் பண்ண.
இவர் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ லைன்ஸை பாடுற மாதிரி. ஆக்சுவலாக அனிருத் இவருக்காக தான் பாடின மாதிரி அந்த சாங்கோட ப்ரொஜெக்ஷன் இருக்கும்.
அவர் ஸ்பீச்சே வந்து சரியா புரியாத மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி மியூசிக்கும் இருக்குமா? இப்போ படம் ஃபுல்லாவே மியூசிக்கே வந்து புரியாத மாதிரி தான் இருக்கு.
அவர் ஆலந்தூர்
இப்போ எனக்கு தெரிஞ்சு.
அவர் ஆலந்தூர்காரர், அதனால தான் அப்படி பேசுறாரு. ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை, அஃப்கோர்ஸ் புரியாத மாதிரியான வார்த்தைகள், புரியாத மாதிரியான சவுண்ட்ஸ் போட்டு பண்ணியிருக்கிறாரு. பட் புரியிற மாதிரியும் இருக்கும்.
இல்லை இல்லை, இசையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுவேன், don't worry.
நீங்கள் என்ன கொஞ்ச நேரம் பேசுனீங்கன்னா
இசைக்கு ஏதுங்க மொழி, கலைக்கு ஏதுங்க மொழி, எல்லாரும் ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்.
Thank you.
சொல்லுங்க சொல்லுங்க.
பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இது வரைக்கும் ஒரு 4 படம் எடுத்துட்டேன், ஓகேங்களா? எந்த படத்துலையும் நான் பெருசாக ஒன்றும் இது பண்ணல. ஸோ இந்த படம் வந்து ஒரு காமெடி படமாக எல்லா ஆர்டிஸ்டையும் வச்சு நான் படம் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? உங்களுடைய ப்ரெஸ்ஸோடைய சப்போர்ட்டு எனக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நான் அடுத்தடுத்து இன்னும் ஒரு படம் பண்ணி உங்களை எல்லாம் மீட் பண்ணணும்னா எனக்கு இந்த படத்துக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் அடுத்த படத்துக்கு இது பண்ண முடியும். நான் இன்னை வரை 4 படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். 4 படத்துலையுமே நான் வந்து ஃபுல் அமௌண்ட்டை வந்து அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு
செட்டில்.
ஆமாம், இல்லை செட்டில் இல்லை, ஏமாந்துருக்கேன், அவ்வளோதான், ஓகேங்களா? இந்த படம் அதனால தான் இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு காமெடி படமாக பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய ப்ரெஸ்ஸோடைய சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னைய மாதிரி சின்ன ப்ரொடியூசர் வந்து இன்னும் ஒரு 4 ப்ரொடியூசர் வருவாங்க, இன்னும் ஒரு 4 படம் நல்ல படங்கள் வரும், நாங்கள் வளருவோம், ஓகேங்களா? எவ்வளவோ பெரிய படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த சின்ன படத்துக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை தூக்கி விடணும், பார்த்துக்கோங்க.